எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா எங்கள் வீட்டு பாதாங்கன்று, எழில் ஹாஸ்பிட்டலு தெரியுதுங்களா? எங்கள் தெருவெல்லாம் பார்க்கலாம். பௌர்ணமினா சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கும் நிலா வரும். இனிமேல் இன்னைக்கு காணோம், அப்பால மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் ஸ்ரீதேவி கிளினிக், இந்த வெள்ளை பில்டிங்கு எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 மொனக்கட்டு, பக்கத்து பில்டிங் ஸ்ரீதேவி கிளினிக்கு, மகப்பேறு மருத்துவமனை இது. இங்கே உட்காந்தா நல்லா சூப்பராக வேடிக்கை பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பின்னாடி அந்த பெரிய மாமரம் தெரியும். நல்லா காற்றோட்டம் இருக்கும், பயங்கரமான காற்றோட்டம் இருக்கும். பாருங்கள், நான் வந்தது தேன்மொழி விளையாட வந்துருச்சு. இங்கே வந்து இதை பாருங்கள், ஒரு ஸ்லாப் போட்டு வச்சுருக்கேன், இந்த டப்பா வச்சுருக்கேன் பாருங்கள். இது உட்காந்து சாயங்காலம் ஆனால் இப்படி உட்காந்தோம்னா நல்லா ஃபுல் வியூ தெற்கு தெருவே பார்க்கலாம். பொழுதுபோக்காக இருக்கும். நல்லா காற்றோட்டம் இருக்கும், பயங்கரமான காற்றோட்டம். பக்கத்து வீட்டு வீடு வந்து 3 அடுக்கு மாடிங்கிறதால இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பில்டிங் தானா, அதனால் வந்து எங்களுக்கு டோட்டலாக வெயிலே தெரியாது, சாயங்காலம் வெயில். இதான கிழக்கு பகுதி, இந்த பக்கம் காலை வெயில் இருக்கும், சாயங்காலம் வெயில் இருக்காது. இன்றைக்கி தான் மொத மொத மாடியில் ஒரு செடி ஒன்று வச்சு எங்கள் அண்ணன் ஒரு காக்கட்டான் செடி கல்யாணத்தில் கொடுத்தாங்கன்னு கொண்டாந்து கொடுத்தாரு. எப்போவுமே அவர் ரொம்ப கைராசி எங்கள் நடண்ணன். அவர் கொடுத்ததுனால அவர் கொடுத்த செடியை மொத மொத மாடி தோட்டத்தில் வச்சுட்டு ஒரு ரோஜா குச்சி கட்டிங் எடுத்துகிட்டு வந்து தோட்டத்துலேருந்து, தோட்டத்தில் கொஞ்சம் சரியாக பூக்க மாட்டேங்குது, அதனால் இங்கே வச்சு இதை பதியம் போடலான்ட்டு.